திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவராக பொறுப்பேற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் தளபதி MK Stalin அவர்களை சந்தித்து எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்தோம். திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பொருளாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள மரியாதைக்குரிய சகோதரர் திரு துரைமுருகன் அவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டோம். திமுகவினுடைய தலைவராக பொறுப்பேற்ற பிறகு நம்முடைய நாட்டிலே, அதேபோல தமிழ்நாட்டிலே சமூக நீதியும் சமூக நல்லிணக்கமும் மக்களிடையே ஒற்றுமையும் நிலைநாட்டக்கூடிய வகையிலும் அரசமைப்பு சட்டத்தினுடைய விழுமியங்களை பாதுகாக்கக்கூடிய வகையிலும் சூளுரைத்து திமுகவினுடைய தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஆற்றிய உரை இன்று தமிழகத்தை தாண்டி இந்தியா முழுவதும் ஒரு பெரும் வரவேற்பை பெற்றிருக்கின்றது. நம்முடைய நாடு தொடர்ந்து மதசார்பற்ற நாடாக, ஜனநாயக நாடாக, பன்மை கலாச்சாரத்தையும் பன்மை பண்பாடுகளையும் அரவணைக்கக்கூடிய ஒரு நாடாக உருவாவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய புதிய தலைவர் சரியான பாதையிலே சென்று கொண்டிருக்கின்றார் என்று நேற்றைய தினம் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய நினைவேந்தல் கூட்டத்திலே காஷ்மீரிலிருந்து தொடங்கி பல்வேறு மாநில அரசியல் கட்சிகளுடைய தேசிய தலைவர்கள் உரையாற்றியிருப்பது புதிய தெம்பை அனைவருக்கும் அளித்திருக்கின்றது. தளபதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே மதசார்பற்ற கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் அடையும் என்பதில் ஒரு தெம்பு நிச்சயமாக அனைவருக்கும் பிறந்திருக்கின்றது. வருகின்ற அக்டோபர் 7ஆம் தேதி திருச்சியிலே மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக அரசமைப்பு சட்ட பாதுகாப்பு மாநாடை நடத்துகின்றோம். அந்த மாநாட்டிற்கு வந்து உரையாற்றுமாறு தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கும் அழைப்பு விடுத்திருக்கின்றோம்.